தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ், செய்திகளில் வெளியானது போன்று நான் பஞ்சமி நிலத்தை வாங்கவில்லை, பத்திரிகைகளில் தவறான செய்திகள் பரப்பப்படுகின்றன, எந்த ஆதாரமும் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் என் மீது குற்றம் சாட்டியுள்ளார் என கூறினார். மேலும் பல்வேறு கருத்துக்களை செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார். விவாதங்களுக்கெல்லாம் அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். கட்சியில் மிகவும் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தான். அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும் என்று மனசாட்சிப்படி இருப்பவர். ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும். என்னை தோற்கடிப்பதற்காக ராமநாதபுரத்தில் ஆறு பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்தார் ஆர் பி உதயகுமார். கட்சியை சின்ன பின்னமாக்கி விட்டார் என அவர் கூறினார். ஆத்தூர் அருகே உள்ள அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டதை மறைக்க கட்ட பஞ்சாயத்து செய்த திமுகவை சேர்ந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதுமே பள்ளி மாணவிகள் மீதான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. முற்றிலும் பாதுகாப்பற்ற சூழலில் பள்ளிகள் இருக்கின்றன. இதனை தடுக்கவோ பள்ளி குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவோ எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. நாளைய தலைமுறையை உருவாக்கும் தமிழக பள்ளிகள் மிகுந்த பரிதாபத்திற்குரியதாக இருக்கின்றன. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எப்போதுதான் தனது துறை தொடர்பான பணிகளை மேற்கொள்வார் என்று Annamalai தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் எழும் பாலியல் புகார்களை விசாரிக்க தவறினாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்சாரம் துண்டிப்பு, போக்குவரத்து என எந்த தவறுகளும் இல்லாமல் பொதுத் தேர்வுகளை நடத்தி முடிக்க ஆலோசனை செய்யப்பட்டுள்ளது. போக்சோ தொடர்பாக இந்த கூட்டத்திலும் ஆலோசனை செய்தோம். பாலியல் புகார்கள் எழாத வண்ணம் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பாலியல் புகார் குறித்து உடனடியாக தலைமை அலுவலகத்திற்கு பதிலளிக்க வேண்டும். பள்ளிகளில் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி அரசியல் செய்ய இடம் கொடுக்கக்கூடாது. பள்ளிகளில் எழும் பாலியல் புகார்களை விசாரிக்க தவறினாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறினார். பாடல்கள் உரிமை தொடர்பான வழக்கில் சாட்சியம் அளிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா ஆஜரானார். தேவர் மகன், குணா உள்ளிட்ட நூற்று ஒன்பது படங்களின் பாடல்களை யூடியூப் மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியிட தடை கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை மியூசிக் மாஸ்டர் என்ற இசை நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடர்ந்தது. இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட்டுள்ள இளையராஜா சாட்சியம் அளிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்திற்கு வந்தார். அவர் சாட்சியங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். பின்னர் அவர் காரில் புறப்பட்டு சென்றார். நீதிமன்றத்தில் இளையராஜா தரப்பில் வாதாடுகையில், எனக்கு எத்தனை பங்களாக்கள் உள்ளது என தெரியாது, சொந்தமாக ரெக்கார்டிங் ஸ்டுடியோ கிடையாது, முழு ஈடுபாடும் இசையில் உள்ளதால் உலகளாவிய பொருட்கள் பற்றி எனக்கு தெரியாது, பெயர் புகழ் செல்வம் எல்லாம் சினிமா மூலம் கிடைத்தது என கூறப்பட்டது. சமக்ர சிக்ஷா திட்டத்தின் மூலம் மத்திய அரசு வழங்கிய ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் நிதியை அமைச்சர் மகேஷ் ஏப்பம் விட்டதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மோடி நமது குழந்தைகள் அனைவருக்கும் தரமான சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சமக்ர சிக்ஷா திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்றான தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கல்வி தொடர்பாக சில விதிமுறைகளை மத்திய அரசு வகுத்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கல்வி பாடத்திட்டத்துக்காக மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியுள்ள ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாய். திமுகவின் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்யும் கேரள மாநிலத்தில் தமிழ் உட்பட மும்மொழிகளில் ஆறாம் வகுப்பிலிருந்தே தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கல்வி பாடம் உள்ளது. குறைந்தபட்சம் கேரள மாநிலத்திடமிருந்து தமிழில் இருக்கும் அந்த பாடநூலையாவது வாங்கி நமது ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு கொடுத்திருக்கலாம். தமிழகம் முழுவதும் கணினி பயிற்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் அறுபதாயிரம் பேர் இருக்கையில் அவர்களுக்கு பணி நியமனம் வழங்காமல் வஞ்சித்திருப்பது ஏன்? கடந்த மூன்று ஆண்டுகளில் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் செயல்பாடுகள் பாடத்திட்டத்திற்காக மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கிய ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் நிதி எங்கே சென்றது? அரசு மற்றும் அரசு உதவி பெறும் எத்தனை பள்ளிகளில் ஐசிடி லேப் செயல்பாட்டில் உள்ளது? ஏன் ஆறாம் வகுப்பிலிருந்தே தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கல்வி தனி பாடமாக அமைக்கப்படவில்லை? இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறார் என்று Annamalai குறிப்பிட்டுள்ளார். திமுக அமைச்சரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டார். இன்னும் சில நாட்களில் தமிழக சட்டசபையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்க உள்ளது. கவர்னர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதலமைச்சர் பரிந்துரைப்படி ராஜகண்ணப்பனிடம் இருந்த கதர் மற்றும் கிராம தொழில் வாரியம் பொன்முடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. பொன்முடி வனம், காதி மற்றும் கிராம தொழில் வாரிய அமைச்சராக இருப்பார் என அதில் கூறப்பட்டுள்ளது. இனிமேல் ராஜகண்ணப்பன் பால்வளத்துறையை மட்டுமே கவனிப்பார். தமிழகத்தில் பாலியல் அத்துமீறல்கள் எல்லா நிலைகளிலும் அதிகரித்து வருகிறது. தான் நடத்தும் அலங்கோலத்தை புகழ்வது மட்டுமல்ல, இதை ஆட்சி என்று சொல்வதற்கே ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை I P S அதிகாரி ஒருவர் பெண் போலீசாருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாகவும், திருப்பத்தூர் மாவட்டத்தில் திமுக கவுன்சிலர் மகேந்திரன் பதினான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும், தூத்துக்குடியில் பள்ளி மாணவி சமையல் பணியாளரால் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாகவும், தருமபுரி அருகே அரசு பள்ளியில் மாணவிகளுக்கு கணித ஆசிரியர் பாலியல் தொல்லை அளித்ததாகவும் வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. தான் நடத்தும் அலங்கோலத்தை புகழ்வது மட்டுமல்ல, இதை ஆட்சி என்று சொல்வதற்கே ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும். இந்த ஆட்சி முடிவுக்கு வந்து மீண்டும் அதிமுக ஆட்சி அமைவதே தமிழகம் மீண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக மாறுவதற்கு ஒரே வழி என்று இ பி எஸ் குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.